Hi friends, இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க சீரியல் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற பாக்கியலட்சுமி சீரியல் தான். அந்த சீரியலில் இனியா அப்படின்ற கேரக்டரில் நடித்த அந்த பொண்ணு இப்போ ரீசெண்டாக ஒரு பரதநாட்டியம் அப்படின்னு ஒரு டான்ஸ் ஆடிருக்காங்க. அந்த டான்ஸ் தான் இப்போ செம்ம ட்ரோல் மெட்டீரியலாக சோஷியல் மீடியாவில் செம்மையாக வறுத்துட்டு இருக்காங்க மீம் கிரியேட்டர்ஸ். இப்போ அதுக்கு வந்து ஹைலைட்டான கமெண்ட்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பரதநாட்டியத்தை பாடையில் ஏற்றிய தருணம். அட பாவிகளா, ஆனால் மோசமாக தான் இருந்தது அந்த டான்ஸு. ஸோ அந்த காஸ்டியூம் போட்டு புஷ்பா டூ சாங்குக்கு டான்ஸ் வேற, அதுதான் ஹைலைட்டே அங்கே. இப்படியாச்சும் இந்த சீரியல் ட்ரெண்ட் ஆக்குங்க அப்படின்னு அவங்க தெரிஞ்சே செஞ்ச மார்க்கெட்டிங் ஐடியா தான். ஒருவேளை இருக்குமோ பரதநாட்டியம் நக்கல்யா உனக்கு? ஆனால் ரொம்ப நக்கல்யா டைரக்டரை, எப்படியா இதெல்லாம் யோசிச்சா? இது எப்படியும் ட்ரோல் மெட்டீரியல் ஆகும்னு உனக்கு தெரியாதா? இல்லை தெரிஞ்சே ஏதோ வன்மத்தில் செஞ்சுட்டியா? பெத்த பொண்ணை ஐட்டம் டான்ஸுக்கு ஆட விட்டு சேரப் பண்ணுற ஃபேமிலியை இங்கே தான் பார்க்குறேன். யோ மோசமான கமெண்ட்யா, எப்படியா யோசிக்கிறீங்க? அவ என்னடா பாட்டுக்கு ஆட சொன்னா அது பாட்டுக்கு ஆடிட்டு இருக்கா. எது பண்ணாலும் ட்ரோல் தாயா, ஏயா இப்படி பண்றீங்க? இந்த சீனை இவனுங்க சீரியஸா எடுக்கிறாங்களா இல்ல காமெடிக்காக எடுத்திருக்காங்களான்னு தெரியலையே. ஆனா டான்ஸ் வெறித்தனம், அதுலயும் அந்த ஃபேஸ் ரியாக்ஷனுக்கு தான் ப்ரைஸு. எது அது ஃபேஸ் ரியாக்ஷனு? பங்கையா, என்னடா இது பரதநாட்டியத்துக்கு வந்த சோதனை? சோதனையா? யோ மோசமான சோதனையா. இவங்களுக்கு இனியான்னு பேர் வச்சதுக்கு பதிலா திண்ணியான்னு வச்சிருக்கலாம். எது பரதநாட்டியத்தை திண்ணியான்னு வைக்கிறீங்களா? கோபி ஓரளவுக்கு தான் கோபி. ஆனா கோபி இந்த சீரியல்ல வேற லெவல் எக்ஸ்பிரஷன்லாம் கொடுப்பாரு. ஆனா அதுவும் இந்த டான்ஸுக்கு அப்புறம் ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்தாரு பாருங்க, அதுதான் மோசம். காலை தான் உடச்சி போடணும். போடுங்கய்யா, அதையா செய்யுங்கய்யா. இந்த மீம் எரித்தனம். எங்க அம்மா டான்ஸ் ஆட, எங்க அப்பா ட்ரம்ஸ் அடிக்க, நானும் எங்க அண்ணனும் வேடிக்கை பார்ப்போம். இப்போ அங்கே அதான் நடந்தது. என்னால் முடியலடா, சிரிப்பு அடக்க முடியல. பொண்ணால மட்டுமா முடியல, எல்லாராலையும் முடியலையா. பொய்யால என்னம்மா ஃபீல் பண்றானுங்க பாரியா. அதில் தான் ஹைலைட்டா அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணாங்க அவங்க ஃபேமிலியே கீழே இருந்துட்டு. அதில் தேர்ட் ப்ரைஸ் தான் கிடைச்சதுன்னு வேற ரொம்ப ஃபீலிங்கு. ஃபீலிங் சாங்குக்கு வந்த செம ஃபீலிங்ஸு. என்ன கருமம் இதெல்லாம், அதான் எனக்கும் தெரியல என்னடா இதெல்லாம். எவன்டா ட்ரம்மை ரொம்ப ஆட வச்சது? இதெல்லாம் சொன்னா பாடி ஷேமிங்னு சொல்லுவாங்க பாஸ், இதெல்லாம் வேணாம். Thillana Divyanathan M S Bhaskar master student. ஆனால் சரியான சிங்கு. இதை ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு எனக்கு அந்த வீடியோ தான் ஞாபகத்துக்கு வந்தது. தில்லானா திவ்யநாதன். ஆடியோ இல்லாமல் மியூட்ல டான்ஸை பாருங்கய்யா. யோ ஆடியோ வச்சே பார்க்க முடியலையா, ஆடியோ இல்லாமல் எப்படியா பார்க்க முடியும்? Don't say anything, my wife watches this one also made me watch this episode. யோ ஆனால் நீ ரொம்ப பாவம், அவன் ஒய்ஃபால மாட்டிட்டு ரொம்ப தவிச்சிருக்க அன்னைக்கு. ப்ரோ இன்னொரு டான்ஸ் ஒன்று இருக்கு, லாஸ்ட் மந்த் எபிசோட்ல வந்தது, அது இன்னும் பயங்கரமா இருக்கும். யோ இதையே படும் பயங்கரமா இருக்கு, இன்னும் அது வேறயா? எங்களால முடியலடா எப்பா. இந்த கருமத்தை எங்க அம்மா டுவெண்ட்டி மினிட்ஸ் உட்கார வச்சு பார்க்க வச்சுட்டாங்க. இந்த பையனுக்கு சாவை விட பயங்கரமான வழியை தரணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஓ குரலி வித்தையா இருக்கலாம். என்ன எழவு கர்மம் ப்ரோ இது. இதுல ஐயோ அம்மம்மா ரியாக்ஷன் வேற.
அந்தந்த ரியாக்ஷன் கொடுக்கணும் பாஸ், அப்போ தான் அந்த டான்ஸை பார்க்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்டிங்கை தான் உங்களுக்கு தந்திருக்காங்க. ஆனால் பாவம் அந்த எபிசோடை பார்த்து யார் யார் திரும்ப பார்க்காம விட்டீங்களோ. என்ன கொடுமை சரவணன் இது, ஐயோ கொடுமை தான் ப்ரோ. எதுக்குடா இந்த மானங்கட்ட பழப்பு? டிஆர்பியாக தான் இப்போ இதை ட்ரோல் பண்ணியே டிஆர்பியில் மேலே வந்திருக்கும்ல, அதை யோசிச்சு தான் இந்த மாரி ட்ரோலை வச்சானோ. அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. சிரிச்சா கேர்ள்ஸை ட்ரோல் பண்ணுறேன்னு மென்னார் மென்னு சொல்லுவாங்க, ஆனால் இதை பார்த்தா சிரிப்பு வருது. கரெக்டு தான், மென்லாம் இப்படி தான் சொல்லுவாங்க, ஆனால் சிரிப்பு வருது, சிரிக்காமல் இருக்க முடியலையே. அந்த கடைசி ஸ்டெப்பு பிரபுதேவா தோத்துட்டான்டா. பிரபுதேவா தோக்கிறது இருக்கட்டையா, கடைசி ஸ்டெப் வரைக்கும் நீ பாத்தியா? உன் மன தைரியத்தை பாராட்டி சோப்பு டப்பா தான்யா கொடுக்கணும். இந்த பைத்தியங்க தொல்லை பத்தாதுன்னு இது வேற. ஆனால் ரொம்ப மோசம், எல்லாம் அடிபட்டு கிடக்குறானோ. இப்போ சோசியல் மீடியாவில் ஓப்பன் பண்ணாலே அந்த டான்ஸ் தான் வந்து நிற்குது. ராஷ்மிகாவே இதை பார்த்து பொறாம போடுவாங்க. நேரம் ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்கான், டேய் உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லையாடா, என்ன ரியாக்ஷன். இதுதான் மோஸ்ட் ஹைலைட்டு. அவங்க பாட்டி வேண்டும் பாருங்க, என் பேத்தி ஜெயிக்கணும்னு இந்த டான்ஸுக்கு அது ஜெயிக்கணுமா. பாட்டி நீ வேற லெவல் பண்ற. இதை விட இன்னொரு கமெண்ட், தாத்தா போனதுலேருந்து பாட்டி குஜாலா இருக்குன்னு போட்டிருக்கான். ஏண்டா பாட்டி என்னடா குஜாலா இருக்கு, ஏன்டா இந்த அநியாயம் பண்றீங்க? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாக்கியலட்சுமி சீரியல் தான் செம ட்ரோல் மெட்டீரியலாக போயிட்டு இருக்கு. பட் இதை வச்சே அவங்க டிஆர்பி பயங்கரமா ஏற்றிருப்பாங்க. இந்த பரதநாட்டியத்தை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.